பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் பெருமாளே, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் பெருமாள் திருமால் நெடியானே வேங்கடவா, நெடியான வேங்கடவா, உயர்ந்து நிற்கிற பெருமாளே, நின் கோவிலின் வாசலில் எத்தனையோ பேர் வருகிறார்கள். அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் வருகிறார்கள். ஆகவே படு நான் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று சிறப்பு.